ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamizhan YouTube channel. நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வகுப்பு வாரியாக பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கிற இலக்கண பகுதிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற இலக்கண பகுதியை நம்ம பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை. உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளே இலக்கணம் ஆகும். இலக்கணம் வந்து தமிழ் மொழியில் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்துனா என்னன்னா, ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. ஒலினா நம்ம சவுண்டு, நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, வார்த்தைகளை நம்ம உச்சரிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஒலி. வரி வடிவம்னா நம்ம கைப்பட நம்ம நோட்டில் வந்து எழுதுகிறோம். இதை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா எழுத்துன்னு சொல்கிறோம். எழுத்துக்களை வந்து உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் எத்தனை? மொத்தம் தமிழில் வந்து மொத்த தமிழ் எழுத்துக்கள் வந்து 247. அதில் உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. இது எல்லாம் சேர்ந்து தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம இரண்டாக பிரிக்கிறோம். அது எப்படி நம்ம உச்சரிக்கிறோமோ அந்த வார்த்தையை வச்சு அது எவ்வளவு காலம் ஆகுது, இப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோன்னா அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு எழுத்தை உச்சரிக்கிறோம். அந்த எழுத்து உச்சரிக்கும் போது எவ்வளவு நேரம் ஆகுது, எவ்வளவு நொடி ஆகுது அப்படின்றத வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், குறில் நெடில்னு பார்க்குறோம். குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு கால அளவு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு கால அளவு வந்து 2 மாத்திரை. அது என்ன மாத்திரை அப்படின்னா வந்து நம்ம ஒரு முறை இப்படி கை நொடிக்கவோ அல்லது கண் இமைக்கவோ ஆகும் இல்லைங்களா, அந்த கால அளவு தான் ஒரு மாத்திரை. 2 மாத்திரைனா 2 முறை கை நொடிக்கவோ அல்லது 2 முறை கண் இமைக்கவோ ஆகிற டைம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து 2 மாத்திரை. இப்போ உயிர் எழுத்தை வந்து நம்ம குறில் எழுத்து, நெடில் எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதில் எது எதுனா, எது குறில் எழுத்துனா அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்தும் வந்து குறுகிய ஓசை உடையது. அதனால் இது வந்து குறில் எழுத்து. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது ஏழும் நெடில் எழுத்து. நெக்ஸ்ட் வந்து இப்போ உயிர் எழுத்தை நம்ம ரெண்டு வகை பார்த்தோம். குறில் எழுத்து, நெடில் எழுத்து. குறில் எழுத்து மொத்தம் எத்தனை? 5. நெடில் எழுத்து மொத்தம் எத்தனை? 7. மாத்திரையில் நம்ம மாத்திரையை என்ன பார்த்தோம்? குறில் எழுத்தை ஒலிக்கிற கால அளவு எவ்வளோ? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துல ஒலிக்கிற கால அளவு எவ்வளோ? 2 மாத்திரை. அதுக்கடுத்து நம்ம மெய்யெழுத்து பார்க்கலாம். மெய்யெழுத்தை வந்து 3 வகையாக நம்ம சொல்லலாம். அது என்னன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். மெய்யெழுத்துக்களை ஒலிக்கிற கால அளவு வந்து அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இதில் வல்லினம் எது எதுனா இக், இச், இட், இத், இப்பு, இர். இது எல்லாம் இந்த 6 எழுத்தும் வல்லினம். அடுத்து மெல்லினம் இங்கு, இஞ்ச், இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இந்த 6 எழுத்தும் மெல்லினம். இடையினம் வந்து ஈ, இர், இல், யு, இழ், இல். இந்த 6 எழுத்தும் இடையினம். இக்கு, இச்சு, இட்டு, திப்பு, இர் இந்த 6 எழுத்தும் வந்து வன்மையாக ஒலிக்குது. அதே மாதிரி இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு இந்த 6ம் வந்து நம்ம மூக்கு வழியாக பேசுகிற மாதிரி இருக்குது மென்மையாக. அதனால் இது வந்து மென்மை, மெல்லினம். எரள வழல இது வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இருக்குது. நம்ம சின்ன வயசில் கூட நம்ம இதை ஒரு பாட்டாக கூட பாடுவோம். எப்படின்னா, கசட தபர வல்லினம் கஜன ஞமன மெல்லினம் எரள வழல இடையினம் யாரும் இங்கே ஓரினம். இதை ஏன் இப்போ சொன்னேன்னா, நம்ம ஈஸியாக வந்து இக்கு, இச்சு, இட்டு, திப்பு, இருன்னு படிக்கிறத விட இப்படி நம்ம சொல்கிறப்ப நமக்கு ஞாபகம் வச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216 நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது என்னன்னா வந்து இதையே வந்து நம்ம குறில் எழுத்து சொன்னோம் இல்லையா, ஆ, இ, உ, ஏ, ஓ, இந்த 5 எழுத்து குறில் எழுத்துன்னு சொன்னோம் இல்லையா, இந்த 5 வரிசை கூட வருது இல்லைங்களா.
கா ஙா ச அந்த லைனு, அதுக்கப்புறம் கி ngி சி இந்த லைனு, கு ங்கு சு இந்த லைன் வரும். அப்புறம் கே ஞே சே, அப்புறம் கோ ஙோ சோ இந்த லைன்லாம் வருது இல்லைங்களா? இது வந்து உயிர்மெய் குறில். இதே மாதிரி ஆ இ உ இந்த மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதில் வந்து கா ஙா அந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த லைன் எல்லாமே உயிர்மெய் நெடில். நெக்ஸ்ட்டு ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? தனி எழுத்து, தனிநிலை அப்படிலாம் நம்ம சொல்லலாம். ஆயுத எழுத்து என்னென்னா அக். அதை ஒலிக்கிற கால அளவு வந்து அரை மாத்திரை. இப்போ நம்ம என்ன கற்றுக்கிட்டோன்னா, ஃபஸ்ட்டு இலக்கணம்னா என்ன, தமிழ் மொழியில் எத்தனை இலக்கணம் வந்து எத்தனை வகைப்படும், அதில் எழுத்துனா என்ன, உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், மெய்யெழுத்துக்கள் எத்தனை, அப்புறம் ஒலிக்கிற எழுத்துக்களை ஒலிக்கிற கால அளவுனா என்ன, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.